ஊர்ல வந்து குழந்தைங்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கு உங்களால முடிஞ்சது எதனா பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அண்ணா உடனே உங்க ஊர்ல எவ்வளோ குழந்தைங்கிறாங்களோ லிஸ்ட் எடுத்து அனுப்பிச்சு விடுங்கன்னு சொன்னாரு. உடனே நான் லிஸ்ட் எடுத்து பேர் எடுத்து எந்தெந்த குழந்தைங்களுக்கு பேக் இல்லை, நோட் இல்லை, பென் இல்லை, ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இல்லைன்னு சொன்னேன். உடனே அண்ணா இது எல்லாத்தையும் அண்ணனுங்க எல்லாரும் சேர்ந்து இது எல்லாத்தையும் நம்மளுக்கு உடனே ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் கிளாப் பண்ணலாமா? இது போல அவங்க நிறைய ஹெல்ப் பண்ணணும், நிறைய குழந்தைகளை படிக்க வைக்கணும், நிறைய பேருக்கு உதவி செய்யணும்னு வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி சார்.
பச்சை புள்ள பிஞ்சு விரல் 5க்கும் 10க்கும் வேலை செஞ்சா முந்தானையில் துளி கட்டும் தாய்மாரை நீ கொஞ்சம் தள்ளி வச்சா ஆத்தா ஒன்ன மன்னிப்பலா தாய்ப்பால் உனக்கு கொக்க கொல்லா தாயும் சேயும் ரெண்டு கண்ணு காலை தொட்டு பூஜை பண்ணு நான் ரொம்ப திருப்பு என்னோட பரப்பு நட.